ഞാൻ അതിന് കുഴപ്പമില്ല.
അല്ല സാർ, കാണിക്കില്ല, കാണിക്കില്ല.
ഞാൻ
ഷുഗറില്ല.
மதுரையைச் சேர்ந்த தமிழ் ராக்கர்ஸ் தளத்தினுடைய அட்மின் கேரளாவில் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ராயன் திரைப்படத்தை கேரளாவில் இருக்கும் ஒரு திரையரங்கில் அவர் பதிவு செய்து கொண்டிருந்த போது போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்திருக்கிறார்கள். திருட்டுத்தனமாக பதிவேற்றம் செய்யும் படங்களை பலருமே இணையத்திலிருந்து டவுன்லோடு செய்து பார்த்து விடுவதால் தியேட்டர்களுக்கு வரும் கூட்டம் குறைந்து கொண்டே செல்வதாலும் தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு வந்திருந்தது. இதனை எப்படியாவது ஒடுக்க வேண்டும் அப்படின்ட்டு திரைத்துறையினர் நீண்ட காலமாகவே போராடி வருகிறார்கள். முன்பு கூட நடிகர் விஷால் விசிடி இருந்த காலகட்டத்தில் திருட்டு விசிடி தயாரிக்கும் கடைகள் இருக்கும் இடம் தெரிந்துவிட்டால் உடனே அந்த கடைக்கு சென்று அங்கிருக்கும் நபரை சரமாரியாக கேள்வி கேட்டு போலீசிடம் அவர் ஒப்படைத்து விடுவார். ஆனாலுமே தற்பொழுது வரை இந்த திருட்டுத்தனங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. புதிய படங்களை பதிவேற்றம் செய்வதும் அதனை நிறைய பேர் நிறைய இணையதளங்களிலிருந்து டவுன்லோடு செய்து பார்ப்பதுமே தற்பொழுது தொடர்ந்து அதிகமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில தான் நடிகர் பிருத்திவிராஜ் நடித்த குருவாயூர் அம்பல நடையில் என்ற மலையாள திரைப்படம் கடந்த மே மாதம் வெளியானது. இந்த படம் வெளியான முதல் நாளே இந்த படம் தமிழ் ராக்கர்ஸ் அப்படிங்கிற ஒரு இணையதளத்துல பதிவேற்றம் செய்யப்பட்டது. இதன் பிறகு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சுப்ரியா மேனன் கொச்சி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்திருந்தார். சுப்ரியா மேனன் அப்படிங்கிறவங்க நடிகர் பிருத்திவிராஜனுடைய மனைவி. இவர்தான் போலீஸ்ல புகார் அளித்திருந்தார். அந்த ஒரு புகாரின் அடிப்படையில தான் போலீசார் தீவிரமாக தேடி வந்தார்கள். இந்த நிலையில தான் மதுரையைச் சேர்ந்த ஸ்டீபன் ராஜ் என்பவரை கொச்சி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். தனுஷினுடைய ராயன் திரைப்படத்தை செல்போனில் பதிவு செய்து கொண்டிருந்த ஜெப் ஸ்டீபன் ராஜ் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். புதிய திரைப்படங்களை இணையதளங்கள்ல சட்டவிரோதமாக வெளியிடும் தமிழ் ராக்கர்ஸை சேர்ந்தவர் இவர் என்பதுமே தெரிய வந்திருக்கிறது. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் ஏரியஸ் தியேட்டர்ல படத்தை பதிவு செய்து கொண்டிருந்த போது மதுரையைச் சேர்ந்த ஜெப் ஸ்டீபன் ராஜ் என்பவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்து காக்நாடு சைபர் போலீசார் நடத்திய விசாரணையில 12 பேர் இணைந்து செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பிரபல நடிகரும் இயக்குனருமான பிருத்திவிராஜின் மனைவி சுப்ரியா அளித்த புகாரின் அடிப்படையில தான் போலீசார் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். தமிழ் ராக்கர்ஸ் தளம் மட்டுமின்றி டெலிகிராம் செயலியிலும் ஸ்டீபன் ராஜ் படங்களை வெளியிட்டு வந்தது விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. கைது செய்யப்பட்ட ஸ்டீபன் ராஜை காவல்துறையினர் 5 நாட்கள் காவலில் எடுத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, அவரிடம் நடத்தப்பட்ட அந்த விசாரணையில திரையரங்குகளின் இருக்கையில சிறிய அளவிலான ஒரு கேமராவை வைத்து முழு படத்தையுமே ரெக்கார்டு செய்தது தெரிய வந்திருக்கிறது. மேலும் இணையத்துல இவர் இந்த படங்களை முதல் நாளிலேயே பதிவேற்றம் செய்ய 5000 ரூபாய் கமிஷனாக பெற்றதுமே விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. அதே போல அவர் 1.5 ஆண்டுகளாக இதே போல் திருட்டுத்தனம் செய்து வந்ததுமே போலீசார் விசாரணையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அவரிடம் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.